நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற தோழர் வெங்கடேஷ் அவர்களே, எனக்கு முன்பாக கண்டன உரையாற்றிய தோழர் கேசவன் அவர்களே, அன்பு நிறுவர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் திருப்பத்தூர் செயலாளர் அன்பு தம்பி திருமா விமல் அவர்களே, முன்னணி தோழர் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான புரட்சிகர செவ்வணக்கம். கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக பாண்டிச்சேரி மாநிலத்திலே ஒரு 9 வயது சிறுமி, பள்ளிக்கு செல்லுகின்ற சிறுமி, 9 வயது, நீங்கள் பார்க்கலாம், தோழர் சொன்னது போல் ஒரு குழந்தையை கொடூரமாக கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள். அந்த கொலையாளிகளை இதுவரைக்கும் கடுமையான தண்டனையின் கீழ் வழங்கப்படவில்லை என்பது ஒரு வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. 2012 டெல்லியிலே ஒரு மருத்துவ கல்லூரி மாணவி, மாற்று மருத்துவம், அந்த மாணவி தன்னுடைய ஆண் நண்பரோட ஒரு திரைப்படத்திற்கு சென்று விட்டு மாலை இரவு ஒரு 10-11 மணி வாக்கிலே ஒரு பேருந்திலே திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது 6 இளைஞர்கள் மிக கொடூரமாக அந்த மாணவியை சின்னாபின்னமாக்கி தன்னுடைய ஆயுதங்களை எடுத்து அந்த பெண்குறியிலே கொடூரமாக சித்திரவதை செய்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கிறார்கள்.
இந்த நிற்கிறேன் நான் போயிட்டு. அடுத்துண்ணா.
இப்படியான நிகழ்வுகள் அங்கு மட்டுமல்ல, தொடர்ந்து தமிழகத்திலே, இந்தியாவிலே இதை போன்ற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய ஆவண குற்ற காப்பகம் என்ன சொல்கிறது என்றால் 98.6% அளவிற்கான பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கிறதாக ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. மோடி ஆட்சி 10 ஆண்டுகளில் அபாரமான ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று மார்த்தட்டி சொல்கிறார். அபாரமான பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதோ இல்லையோ, இப்படியான கொள்ளை சம்பவங்களும் கொலை செல்லும் சம்பவங்களும் கற்பழிப்புகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. எனக்கு ஒரு ஆசை, மேலை நாடுகளில், குறிப்பாக அரபு நாடுகளில் என்ன செய்வார்கள் என்றால், தவறுகள் செய்தால் அந்த தவறு செய்த நபர்களை நடுத்தெருவில் கம்பத்தில் நிற்க வைத்து கல்லால் எறிந்து கொலை செய்வார்கள். அப்படியான தண்டனைகளை தர வேண்டும். தோழர் சொல்வது போல அவர்களை தெருவிலை ஓடவிட்டு சுட்டுத் தள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு பயம் ஏற்படும் என்பதுதான் எங்களை போன்றவர்களுக்கான ஒரு ஆதங்கம். ஒரு குறிப்பாக ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒருவேளை சூப்பர் இருந்தா கொஞ்சம் இதை நோட் எடுத்துங்க. பொம்மிங்குப்பம் கிராமம், இந்த பொம்மிங்குப்பம் கிராமத்துல மிக அதிக அளவில் போலி மதுபானங்கள் விற்பனை ஆகுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1000 பாக்கெட் போலி மதுபானங்கள் விற்பனை செய்யறாங்க. ஒரு பாக்கெட் வந்து 100 ரூபாய். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கிராம மக்களும் இளைஞர்களும் பொதுவான நபர்களும் அந்த இடத்துக்கு வராங்க, குடிக்கிறாங்க. மிக அதிக அளவில் உயிரிழப்பு ஏற்படுகிற வாய்ப்புகளும் இருக்கு. இப்படியான ஒரு சூழல், இப்படியான நிகழ்வுகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இப்படியான நிகழ்வுகள் இனிவரும் நடக்காமல் இருப்பதற்கான பாண்டிச்சேரி அரசானது அங்கே பூரணமான மதுவை தடை செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் குடும்பத்தாருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். அதே போல நிதியம் உயர்த்தி தர வேண்டும். இதற்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.